அனைவருக்கும் வணக்கம். 100க்கு 100 உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஒரு ஓய்வூதிய திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து அமல்படுத்தியிருக்கு. அந்த ஓய்வூதிய திட்டத்திற்கான முழு பலன்கள் என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 5 வகை பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உறுதியான ஓய்வூதியம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வேலையில் அவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா மினிமம் ஒரு 10 வருஷம் வந்து அவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன இருக்குன்னா ஓய்வூதியம், Pensionscheme வந்துட்டு இருக்குது. பணி ஓய்வுக்கு முன் கடைசி 12 மாதங்களில் பெற்ற சம்பளத்தில் 50% ஓய்வூதியம். இப்போ கடைசியாக லாஸ்ட் இயரில் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஏஜ் 60 அப்படின்னு இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் அமல்படுத்தியிருக்கு. இப்போ நீங்கள் 60 வயசில் வேலை பார்க்கும்போது உங்களோட சம்பளம் வந்து 1 லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா பென்ஷனில் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா 50,000 நமக்கு கிடைக்கும். 25 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா அதற்கும் குறைவாக பணியாற்றியவர்களுக்கு குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணி செய்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி 10 ஆண்டுகள் பணி செய்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு இந்த ஓய்வூதியம் வந்துட்டு மாறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குடும்ப ஓய்வூதியமும் கொடுக்குறாங்க. அதாவது ஓய்வூதியதாரரின் மறைவுக்கு பின் அவர் பெற்ற ஓய்வூதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாக அவருடைய குடும்பத்துக்கு கிடைக்கும். அவர் இறந்த பின்பும் கூட பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கும். எவ்வளோ அப்படின்னா 60% வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 60% அவங்களுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்றத நமக்கு சொல்கிறாங்க. அடுத்தது, குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு மாதத்துக்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் உறுதியான ஓய்வூதியமாக கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி இதை பார்த்துட்டோம். 10 வருஷம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ருபீஸ் வந்து அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி வந்து பென்ஷனாக வந்து கொடுப்பாங்க. விலைவாசிக்கு ஏற்ப மாறும். தற்போது அரசு ஊழியர்களுக்கு தேசிய நுகர்வோர் விலை குறியீடு அடிப்படையில் டிஏ எனப்படும் அகவிலைப்படி மாற்றி அமைக்கப்படுகிறது. புதிய திட்டத்தில் ஓய்வூதியதாரர்கள் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் இதுபோல் அகவிலைப்படி மாற்றி அமைக்கப்படும். ஸோ டிஏ அப்படி டேட்டா அலோவன்ஸ், அதாவது சாரி டியர்னஸ் அலோவன்ஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த டியர்னஸ் அலோவன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ரெண்டு பேர்த்துக்குமே, குடும்ப ஓய்வூதியதாரர் மற்றும் ஓய்வூதியதாரர் ரெண்டு பேர்த்துக்குமே. அடுத்தது மொத்த ஓய்வூதிய பலன். ஓய்வு பெறும்போது கிராஜுவிட்டி எனப்படும் பணிக்கொடையுடன் கூடுதலாக ரொக்க பலனும் கிடைக்கும். ஸோ கிராஜுவிட்டி ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அதோட வந்து பார்த்திங்கன்னா கேஷ் ரொக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அதையும் கொடுக்குறாங்க. பணி ஓய்வின் போது பெற்ற மாத சம்பளத்தில் அடிப்படை ஊதியம் மற்றும் டிஏ ஆகியவற்றில் 10ல் 1 பங்கு ரொக்க பலனாக கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா 10ல் 1 பங்கு கொடுப்பாங்க. அந்த எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களோ அந்த சம்பளத்தில் 10ல் 1 பங்கு வந்து ரொக்க, அதாவது கேஷாக அப்படியே கொடுத்துருவாங்க.
நிறைவு செய்த ஒவ்வொரு 6 மாத பணியின் அடிப்படையில் இது வழங்கப்படும். ஸோ 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் குறையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த ஓய்வூதிய பலன் என்ன ஆகுதுன்னா எந்த விதத்துலையும் வந்து குறையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நல்ல ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். Because இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்ததுலேயே இப்போ அமைச்சிருக்கிற இந்த 5 பலனுமே வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because வேலையிலேருந்து போன பிறகு நிறைய வேலையிலேருந்து அந்த ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மனநிலை வந்து வித்தியாசமாக இருக்கும். அதாவது நம்ம வேலையிலேருந்து வந்துட்டோமே, இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரியும், வீட்டில் நமக்கு அதே மரியாதை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேள்விக்குறியெல்லாம் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். So central government job, so வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை வந்து EPFO, insurance எதில் வந்து பார்த்திங்கனாலும் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் இருந்துட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களுக்கான அந்த பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல வகையில் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வந்துட்டு அமல்படுத்த போகிறாங்க அப்படின்றத இனி வரும் காலங்களில் பார்க்கலாம். நன்றி. ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த மாதிரி செய்யுமா அப்படின்னு கேட்டால் தெரியல. ஏன்னா ஏற்கனவே இந்த ஸ்கீமை வந்து கேன்சல் பண்ணிட்டு புதுசாக ஒரு ஸ்கீம் கொடுத்துருந்தாங்க. பார்ப்போம், இது பார்த்துட்டு வேறு ஏதாவது புதுசாக இந்த திட்டம் இவங்க போடுவாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். Thank you.